அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது யோகம் தரும் எளிய அதிர்ஷ்டம் தரும் பரிகாரங்கள் அப்படிங்கிறது. இதில் மிதுன ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற பிளானட் விஷயங்களில் என்னென்ன கிரகங்கள் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவ் இல்லாத நெகட்டிவ் நிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, குரு அப்படிங்கிறது வந்து புதனுடைய வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் பாதகாதிபதி. அவர் போய் ராசியிலேயே உட்காந்துருக்கார். அப்போ ஜென்ம குருவாயிடுறார். அப்போ அப்போ ஜென்ம குரு வந்து இவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப நியாயம் நேர்மை நீதின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த இடத்துல வந்து ஒன்றுமே நடக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன இறை வழிபாடும் நல்ல பெயரும் வாங்கலாம், அவ்வளோதான். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த மிதுன ராசி அப்படிங்கிறது இரட்டையர்கள், இரட்டை ராசி அது. அப்போது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா அலைபாயக்கூடியதாக இருக்கும். ஒரு நிரந்தரமாக ஒரு விஷயம் இருக்காது. ஒரு ஒரு பத்து விஷயத்தை கையில் வச்சுட்டு அது இல்லை இது இல்லை அது இல்லை இது வந்துடும் அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. ஒன்றுமே சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, ராசிக்கு பத்தாம் பாவங்கிறது வந்து தொழில் ஸ்தானம் இல்லையா, கர்மஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவானும் இருக்கார். இப்போ சனி பகவான் எப்படி கொடுப்பார் அப்படின்னா, மெல்ல மெல்ல தான் கொடுப்பாரு, இல்லை ஆசை காட்டி கொடுக்காம விட்டுருவார். நம்ம கர்மா என்னவோ அதுதான். இந்த பீரியடில் ஒரு மனிதனுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நடக்கும். இப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. இப்போ இப்போ மிதுன ராசிக்கு பொதுவான விஷயமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நிறைய மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியை வந்து சீக்கிரமாக விட்டுற கைவிட்டுறக்கூடிய தன்மை, அப்புறம் பார்த்துக்கலாம், இது போனால் பரவாயில்ல அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். இன்னொன்று வந்து காற்று ராசி. இவங்களை போட்டு யாரும் வந்து கம்பல் பண்ண முடியாது, ஃப்ரீயாக விட்டுறணும். அவங்க விருப்பத்துக்கு அவங்க செயல்படுற மாதிரி விட்டுறணும். நம்ம ஒரு ப்ரெஷ் கொடு ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது மன அழுத்தம் ஆயிரும். அப்போ காற்று ராசி அப்படின்னு சொல்லும்போது அவங்கள ஃப்ரீயாக விடணும், அவங்களுடைய விருப்பம் போல் செயல்படுவதற்கு விடணும் அப்படிங்கிறது இவங்களோட நேச்சர்லேயே வந்துடுது. இந்த குரு ஜென்மத்தில் இருக்கார், பத்துல சனி இருந்து தடை தாமதங்களை உருவாக்குகிறார். மூன்றாம் பாவகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, கம்யூனிகேஷன். அங்கே தாங்க மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அடுத்தவன் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அவனையே வெளியில் போன்னு சொல்கிற மாதிரி. அப்போ வந்து அந்த பேச்சுக்கு உள்ள அர்த்தங்கள் வந்து இல்லை இல்லையா. அப்போ அந்த கேது அப்படிங்கிற சகோதர ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். சகோதரன் அப்படிங்கும்போது அந்த உறவுகளுக்குள்ள, இளைய சகோதரர்களுக்குள்ள வந்து பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து ஒரு நிம்மதியே இல்லை, குடும்பம் வந்து பத்தா பிரிஞ்சு கிடக்கு, ஒரு ஒற்றுமையாக ஒரு விஷயத்தை சேர்ந்து செய்ய முடியல அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து முகம், காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான பிரச்சனை. இப்போ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு ஹெல்த் இஷ்யூஸில் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இதில் இருக்குது. என்ன குரு லக்னத்தில் இருக்கிறதுனால நிறைய ஆன்மீகம் சார்ந்த திடீர் திடீர்னு கோவில் வழிபாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே ஒன்பதாம் பாவகத்தில் ராகு இருக்குது. ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் இல்லையா.
அப்போ வந்து தர்மஸ்தானம், அதில் வந்து ராகு இருந்து, ராகு எப்பவுமே ஒரு நெகட்டிவான கிரகம். அது திடீர் திடீர்னு வருமானம் கொடுப்பார், திடீர் திடீர்னு பிரச்சனைகளையும் கொடுப்பார். அவர் இருக்கிற நட்சத்திர சாரங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லதையும் கெட்டதையும் கொடுப்பார். அப்போ மிதுனராசிக்காரங்களுக்கு எங்களுக்கு எங்கே போகிறதுனாலும் முடியல, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு பிரச்சனை வந்துடுது, எங்கேயுமே நிம்மதியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணுனா சரியாக வரும் அப்படின்னு பார்ப்போம். இதில் இவங்களுக்கு ஐந்தாம் பாவம் சுக்கிரன், இது வந்து ஆண் ராசி, சரியா? சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இனிப்பு, அழகு, கலைகள் இதை குறிக்கக்கூடியது. அப்போது இங்கே சுக்கிரனை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு திருப்பதி பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பை தரும். வருஷம் ஒரு தடவையாவது வந்து நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. இந்த நாள் இப்படி அப்படின்னெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போ முடியுமோ உங்களுக்கு போகிறதெல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்குனால எப்போ முடியுமோ அப்போ கிளம்பிடுங்க. அப்போ அந்த திருப்பதி பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இவங்க மிகப்பெரிய சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து சிறப்பு. இங்கே கோயில்களுக்கு போகிறது அப்படிங்கிற சுக்கிரன் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையை குறிக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை வ வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஐயோ எங்கள் வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, கேரியரில் முன்னேற வர முடியலைங்க, எங்களுக்கு வந்து குழந்தைங்களால பிரச்சனை இருக்குது, வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் கல்யாணம் சரியாக அமைய மாட்டேங்குது, இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளும் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலையும். அப்போது அந்தந்த ஜாதகருக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது தடை தாமதங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது வேறு. இந்த இறை வழிபாடு ஆன்மீகம் அப்படிங்கிறது வேறு. அப்போ இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு கொட்டி கொடுப்பதற்கு இந்த கேலக்சி, இயற்கை, இறை அப்படிங்கிறது வந்து ரெடியாக இருக்குது. அதை வாங்கும் முறை எப்படி அப்படிங்கிறதான் வந்து நம்ம இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம சொல்கிறோம். அப்போது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் நடக்கக்கூடிய திசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய கர்மா வேலை செய்யும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரின்னு இல்லை. இப்போது இந்த இதில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் வரும் அப்படி பார்த்தோம்னா, மிருகசீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் வரும், திருவாதிரை ராகுவினுடைய நட்சத்திரம் வரும், அதே மாதிரி புனர்பூசத்தினுடைய முதல் பாதம் அப்படிங்கிறது வரும். அப்போது இந்த இடத்துல செவ்வாய், ராகு, குரு மூணு நட்சத்திரங்கள் இங்கே இருக்குது. அப்போ இது தொடர்ந்து வரக்கூடிய தசாபுத்திகள் என்னவோ அது அதுக்கு தகுந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறதும் பரிகாரங்களும் இருக்கும். அது மாதிரி நம்ம அந்த எளிய பரிகாரங்களை நம்ம மனசை திண்மைப்படுத்துறதுக்காக, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதுக்காக முழு மனசோட நம்பி நம்ம அதை செஞ்சு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான கஷ்டங்களும் அப்படியே நூறு சதவீதம் தலைகீழாக மாறிடும்னு இல்லை, அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது அதுக்கு தான் வந்து இந்த மந்திரங்களும், என்ன மந்திரங்களை சொன்னால் சரியாக இருக்கும். இப்போ வந்து சனியினுடைய பாதிப்பு இருக்குன்னா சனியினுடைய காயத்ரி சொன்னால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோளறு கோளறு பதிகம் படித்தா நல்லாயிருக்கும். கோள்கள்னால் ஏற்படக்கூடிய விஷயங்களை அந்த தடைகளை தீர்ப்பதற்கு கோளறு பதிகம் படிக்கலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷனுக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள் போகுதுன்னா, இப்போ ஜோதிடத்தை நம்ப மாட்டேன், கடவுள் இருக்காரா இல்லையா, இதை பண்ணால் சரியாயிருமா, அதெல்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு மேலே ஒரு பவர் இருக்குது, நம்மளுக்கு எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல சரணாகதி அடையும் போது நம்ம தலை குனிஞ்சு தலை வணங்கி ஒரு இடத்துல நம்ம என்னை காப்பாற்று இறைவா, எனக்கு நல்லதை கொடு அப்படின்னு சொல்லி வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். இதில் மெயினாக வந்து யார் வாயிலும் விழுகக்கூடாதுங்க. இந்த துரோகம் பண்ணுறது அப்படிங்கிற நம்மளை அறியாமையே ஏதாவது வார்த்தைகளை விட்டுறது, அதனால மற்றவங்களுடைய மனசை பெரிய அளவில் காயப்படுத்துறது, ஒருத்தருக்குள்ள வஞ்சம் ஏற்படுற அளவுக்கு பேசுறது, இதெல்லாம் தவிர்த்துடணும். இன்னொன்று என்னென்னா, இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப லக்கியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை. அதாவது வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க தங்கத்தில் அந்த எமரால்டுங்கிற ஸ்டோனை போட்டுக்கலாம். எங்கே வேணாலும் வாங்கி போடுங்கம்மா. அதை வந்து இது உடனே வந்து இந்த கல் வியாபாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு எங்கே வேணுமோ எங்கே வாங்கி போடுங்க. அந்த பச்சை கலர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். அதே மாதிரி ஆடைகளில் வந்து கொஞ்சம் ல பாஸ்டலான க்ரீனு, ஒயிட்டு இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மனசுக்கு வந்து மனசுக்கு வந்து அந்த மன உளைச்சலை கம்மி பண்ணும், ஒரு சந்தோஷமான விஷயங்களை கொடுக்கும் இந்த இறை வழிபாடு. அதே மாதிரி இந்த சுதர்சன தாழ்வார வணங்குதல் அப்படிங்கிறதும் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அப்போ சுதர்சன தாழ்வார் இருக்கிற இடத்துக்கு தான் போகணுமா அப்படின்னா அப்படி இல்லை. நீங்கள் அதற்கான ஃபோட்டோ வச்சு வணங்குதல், அதை ரெகுலராக எதை செஞ்சாலும் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து செய்யணும். ஒரு இருபத்தி ஒரு நாளாவது வந்து அதற்கான வணங்கணும், ஒரு நெய் தீபம் போடணும், வாசனை உள்ள பூக்கள் வச்சு வணங்கணும். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அங்கிருந்து கேட்கணும். ரெகுலராக ஒரு காலையில் முடியல அப்படின்னா ஒரு சாயங்காலம் ஆறு மணிக்கா இல்லை காலையில் ஒம்பது மணிக்கா அதை வந்து ரெகுலராக குறிப்பிட்ட டைமில் வழிபட்டுட்டே வந்தோம் அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே சக்ஸஸ் கிடைக்குங்க. கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்யும். நம்ம கிரகங்களை மாற்ற முடியாது, நம்மளை நாம மாற்றிக்கலாம், நம்மளுடைய ஆக்டிவிட்டியை மாற்றிக்கலாம், நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி நோக்கி நகரலாம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணால் அவங்களுக்கு சிறப்பும் முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலவங்க எப்போ பார்த்தாலும் நல்லாவே இருக்காங்களே, அவங்களுக்கு எந்த கஷ்டமே வரலையா, அப்படி என்ன அறுபது வருஷத்துக்கும் எழுபது வருஷத்துக்கும் நல்ல திசையாக நடக்கும் அப்படின்னா அது அவங்களுடைய கர்மா, நல்ல கர்மா, அது அவங்களுடைய பிறவி ஜாதகம் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அவங்களுக்கு. சரியா? அது வந்து ரொம்ப ரேராக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஆரம்ப வயசில் ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் நாற்பது வயசுக்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குள்ளே அந்த அனுபவங்கள், அந்த வழிகாட்டுதல், குருமார்கள், இறை வழிபாடுகள் இதை சார்ந்து போ போயிடுறது வந்து ரொம்ப சிறப்பை தரும், வளர்ச்சியையும் கொடுக்கும்.
எல்லா இதுலேயும் நான் சொல்கிற மாதிரி என்னென்னா, அன்னதானம் அப்படிங்கிறது வந்து அந்த பஞ்சபூதங்களில் ஒன்று நெருப்பு, பசி அப்படிங்கிறது நெருப்பை குறிக்கக்கூடியது. அதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய அன்னதானம் பண்ணும்போது மிக சிறந்த பரிகாரம் அன்னதானம் தாங்க. ஸோ இந்த பதிவு படி நீங்கள் செயல்பட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.